குரு என்ன குரு சிஷ்யா எப்போ வந்த? குரு சிஷ்யன் அதை சொல்றது தான் ஒரு சின்ன லீடு கொடுத்தா சந்தோஷமா, காமெடியா, காமெடி இருக்காது, ஒரு சந்தோஷம் தான். தமிழ் சினிமா வரலாற்றுல குரு சிஷ்யன் படம் அது ஒரு தனி வரலாறு. 36 வருஷம், 1988. இதுக்கு முன்னே நம்ம ஒரு படம் பேசணும், உரிமை கீதம், அதுவும் 1988 தான். ரெண்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட். ஆனால் குரு சிஷ்யன் ரெக்கார்டு வேற. அது எல்லாரும் தெரிஞ்ச சினிமா விஷயம் தெரிஞ்சவங்களுக்கும் சரி, சினிமா ரசிகர்களுக்கு, முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ரசிகர்களுக்கு அவ்வளோ ஜாலியாக கொண்டாடிய படத்துல குரு சிஷ்யனுக்கு தனி இடம் உண்டு. ஏன்னா அவர் அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு விஷயம் பேசப்பட போகுது அப்படின்னும் போது இது கொஞ்சம் ஆரம்பிச்சு வச்ச படம் இந்த படம் தான். அதுல மாற்று கருத்து இல்லை, மறுக்க முடியாத உண்மை. முக்கியமா டைட்டில் சாங்கு, அந்த டைட்டில் போற மாதிரி ஃபர்ஸ்ட் பாட்டு. முக்கியமா அதுல இன்னொரு விஷயம், நான் சந்தோஷமான விஷயம், சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு இன்ட்ரோ சாங்கு. இன்ட்ரோ சாங் தனியாக விஷயம், ஒரு கலக்க, இந்த கலக்கல் தனியாக ஒரு ரிஸ்க் எடுக்கலாம். அதுல இந்த பாட்டு மலேசியா வாசன் குரல் கொடுத்தாரு. ஆரம்பமே ஜெயில் சீன்ல வந்து வித்தியாசமா ஆரம்பிக்கும் கதையில. ஒரு நாற்காலி, அந்த நாற்காலி ஜெயில் கைதிகள் அவங்களும் ஒரு சண்டை தலைவர் பதவிக்கு, அதுக்கு அவங்க பண்ண கிரைம்ஸ் அதெல்லாம் அவங்க கவுண்டிங் பண்ணி இவர் தான் வரணும் இவர் தான் வரணும் சொல்லும்போது சிஷ்யன் பிரபு கேரக்டர் தான் ஓப்பன் வரும். மரத்துல ஜம்ப் ரிவர்ஸ்ல ஜம்ப் ஆயிட்டு எல்லாரும் சைலண்டா இருக்க நம்ம குருவை பாருன்ற ஒரு சீன் போயிட்டு அவர் கேமரா போகும்போது அழகா ஒரு பாட்டு ஆரம்பிப்பாரு. சூப்பர் டூப்பர் ஹிட் பாட்டு. பாட்டுக்குள்ள அவ்வளவு அர்த்தம் இருக்கு. நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா. ஆக்சுவலா இப்படி வந்த லைன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாரத நாடு ஏதோ ஒரு சின்ன மாற்றம் அதுல இருந்திருக்கு. ஆனா ஒலிக்கிற குரல் வேற, ஒலிக்கிற வரி வேற, கவனிச்சா உங்களுக்கு தெரியாது நான் அர்த்தம். இப்ப கரெக்டா நேற்று எலெக்ஷன் முடிஞ்சது, எல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஒரு நாற்காலியோட பவர் என்ன. ஏன்னா பாட்டு பூரா நாற்காலி தூக்கிட்டு வந்துட்டே இருப்பாங்க. 2-3 கேரக்டர்ஸ் துணைகள், அவங்களும் சீனியர் ஆக்டர்ஸ் தான், லெஜெண்ட்ஸ் தான். ஏன்னா எல்லா படத்துலயும் முக்கியமான அவங்க பங்கு இருக்கும். இதுல உங்களுக்கு பாட்டு வைதேகி கார்த்திக் எப்படி ஒரு துணை நடிகர் சீனியர்ஸ்க்கு ஒரு பாட்டு கொடுத்தாரோ அந்த மாதிரி இந்த படத்துலயும் ஒரு பாட்டு அமைஞ்சு அந்த பாட்டு சமையிட்டு அவங்க கூடவே ஆடுவாங்க. அதுக்கு சொல்ல வந்தேன். இந்த பாட்டு அப்படி ஆரம்பிக்கும், சூப்பரா போகும். மனோ சாரும் கூட 2-3 லைன் பாடியிருப்பாரு. பாட்டு செமாயிட்டு லைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கவனிச்சு பார்த்து தெரியும். நல்லவனா நீ இருந்தா நாற்காலி மேல் உக்காரு, ஒரு கூடவே கோர சொல்லும். கொள்ளக்கார உக்கார கூடாது கெட்டு போச்சு சர்க்காரு. கரெக்டா அந்த வார்த்தை அமைது பாருங்க, அப்படி பஞ்சா அமையும். அப்படி சூப்பர் ஹிட்டான பாட்டு. பாட்டு ஃபுல்லாவே அர்த்தமுள்ள லைன் தான், அவ்வளோ ஜாலியா இருக்கும். அர்த்தமும் இருக்கும், ஜாலியும் இருக்கும். கொண்டாடிய பாட்டு குரு சிஷ்யன் படத்துல நாற்காலிக்கு சண்டை போடும். அடுத்து வந்து கதை. பாண்டியன் ஒரு கதாபாத்திரம், அவர் பேர் மனோகர். ஓப்பனிங் அவர் தான் ஆரம்பிக்கும். ரஜினி சார் கூட வராது ஃபர்ஸ்ட் சீன், இவர் தான் வரும். ஏன்னா கதை ஓட்டம் அந்த மாதிரி கதையை அழுத்தம் கொடுத்து பண்ற மாதிரி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கும், சுதா. அவங்க இப்போ அம்மா கேரக்டர் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் பண்ணும்போது வில்லன் ராதாரவி அவர் பேசுற ஸ்டைல் முதல்ல பேசும்போது அவர் சூப்பராக கிளாப்ஸ்ல அவருக்கு வில்லன் ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா. அன்னைக்கு என்ன சொன்ன, 10 பேர் முன்னால பொறுக்கின்னு சொன்னேன், அதை அவனை பொறுக்கி எடுத்தாந்துட்டேன் அப்படின்னு அவர் பேசி எனக்கு சத்தம் போட்டால் பிடிக்காது, அலர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு அமக்கலம் பண்ணி ஒரு விஷயம் நடக்கும். அது தப்பான ஒரு விஷயம், வில்லத்தனம் பண்ணுவார். அதில் டெத்து பழி வந்து அப்படியே உல்டாவாயிட்டு பாண்டியன் மேலே அண்ணங்காலே வரும், ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. ஜெயிலில் அவர் இந்த பாட்டு முடிஞ்சோடனே கதறிட்டு வருவார், நான் அந்த தப்பு செய்யலை, என்னை மன்னிச்சிருங்க, என்னை தூக்கில் போடாதீங்கன்னு ரொம்ப எமோஷனலாக பேச வரும்போது இவங்க சந்திக்கிறதுக்கு ஒரு சீன் அழகாக ஸ்க்ரீன் பிளேல வரும். இவங்க ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சு ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு ஒரு சேலஞ்ச் பண்ணுவார், நான் உன்னை காப்பாற்றுவேன் எப்படியாவது கவலைப்படாத, 3 மாதம் டைம் இருக்குது. அது ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மரண தண்டனை கைதிக்கு உடம்பு சரியில்லைன்னா தூக்கில் போட மாட்டாங்க, அது சரியாக வரதுக்கு சரியான தான் தூக்கில் போடுவாங்க. அப்போ கையை உடச்சிடுறேன், அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அந்த வெளியே போகிறதுக்கோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, அதுக்குள்ள நான் உண்மையான குற்றவாளி கண்டுபிடிச்சி ஜெயிலில் வந்துடுவோம், நீ ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வெளியே வந்த சீனில் வினு சக்கரவர்த்தி அற்புதமான நல்ல சமம் ஒரு பேர், நல்ல அந்த மாதிரி பேர் ஒரு குழப்பம். ஏன்னா the great ஆசான் சோ அவர்கள் ஒரு கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருப்பாரு. இந்த எலெக்ஷன் டைம் சொன்னேன் இல்லைங்களா, படத்துல ஒரு பண்ற ஒரு கையில ஒரு விஷயம் பண்ணுவார், தன்னுடைய 5 விரல்ல கையை எடுத்து காமிச்சு காமிச்சு யோசிக்கிற மாதிரி. அந்த சீன் பாராட்ட ஆள் கிடையாது, எல்லா வாரங்களும் அதை ஹைலைட் பண்ணாங்க. அப்படி ஒரு மாற்றம் அப்போ வந்தது. அவர் கரெக்டா சொல்றாரு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இவங்க தான் ஆட்சியில் அமருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரு. அதான் ஆசான் சோ சூப்பரா ஒரு கற்பனை படத்துல நிஜமான ஒரு விஷயத்த சிறப்பா சொல்லியிருப்பாரு. இந்த ஜெயிலுக்குள்ள இன்னொரு சீன் வரும். நடிகர் திலகம் சிவாஜி அரசியலுக்கு வந்த நேரம் அது. எல்லாருமே ஒரு விஷயம் பேசிட்டே இருப்பாங்க. யோ சிவாஜி தான் வருவார் போங்க அப்படின்ற மாதிரி, என்ன கட்சி சண்டை போடுறாங்க, சத்தம் அரசியல் அரசியல்னு பேசல சத்தம் தானே அப்படின்னு ஒரு டைலாக் வரும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கவனிப்பு, கவனிச்சா அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம சினிமால இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம ஃபியூச்சர்ல பேசுற மாதிரியோ ஏதோ ஒரு விஷயத்துல நினைவுபடுத்தணும் இல்லையா, அதனால அப்படி அமைஞ்ச கனெக்ட் ஆன விஷயம். இப்படி போகும்போது ஒரு இடத்துல டேங்க் தண்ணீர் தொட்டி மக்களுக்காக கட்டுவாங்க, அது இடிக்க அரசு அதிகாரிங்க வருவாங்க. அதுல அனுமந்த் வருவார். அனுமந்த் வழக்கம் போல வந்துட்டார் நம்ம படத்துல. ஏதோ ஒரு நமக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் போல, நம்ம சொல்ற படத்துல ஏதோ ஒரு சீனுக்கு அவர் வந்துடுறாரு. அதுவும் இதுல அவரு ரிஜிஸ்டர் ஆனாரு. ஒரு அதிகாரி வந்தவொடனே இவங்க 2 பேரும் கஷ்டப்பட்டு திருடிட்டு கட்டின டேங்க் அது இடிக்க வந்தவொடனே அவர்கிட்ட லஞ்சம் கொடுக்க ஒரு அமௌண்ட் பேசுவாங்க. 25, 50, 1 லட்சம் போகும். 2 பேரும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னோடனே எங்க நாங்க கை வைக்க போறோம் இடம் அந்த அங்கதான் அடுத்த காமெடி. ஆச்சி மனோரமா கின்னஸ் ரெக்கார்ட், அவங்க ஒரு கேரக்டர், வினிச்சக்தி ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க. என் கல்யாணி அந்த பேருக்கு ஒரு அழுத்தம் ஏன் சொன்னா அவங்க அப்படிதான் கையெழுத்து போட்டிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் பண்ணி அது நோண்டுற கேட்கும்போது நல்லா இருக்கும். நிறைய பேர் மனப்பாடம் பண்ணவங்களும் கண்ணில் பார்த்துக்கோங்க, மனத்துல பார்த்துக்கோங்க, மனத்திரையில. சிபிஐ ஆபீசருக்கு ஏபிசி ஆபீசர் சொல்லுவாங்க. ஏன் ரஜினி சார் இந்த படத்துல தப்பு தப்பா இங்கிலீஷை பேசி அவருக்குன்னு ஒரு கேரக்டர் ஸ்பெஷல் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்டுக்கு அண்டர்வேர் தான் சொல்லுவாரு. எஸ்கியூஸ் மீ எஸ்கியூஸ் மீ ஒரு ஸ்டைல் அதை ஃபார்ம் பண்ணிட்டு தியேட்டர்ல எல்லாம் கிளாப்ஸ். இந்த சீனுக்கெல்லாம் எல்லா தியேட்டரையும் கிளாப்ஸ். இப்போ பார்த்தா கூட ஜாலியா இருக்கும், காமெடியா இருக்கும். ஏபிசி ஆஃபீஸர் தப்பா சொல்ற மாதிரி அதுல ஒரு comedy. CBI officer Prabhu sir மாத்தி சொல்லுவாரு. அவர் ட்ரிம்மா ஆஃபீஸர் மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் ஒரு மீசை வித்தியாசமா வச்சுட்டு வந்து மனோரமா ஆட்சி மூஞ்சில தான் அந்த மீசை கீறும். உடனே அவங்க ஷாக் ஆவாங்க, நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பார்க்க வந்திருக்கோம், எங்ககிட்ட பணமே இல்லை ஏதோ ஒன்று சொல்லும்போது காமெடி கவுண்ட் ஜாலியா போவோம், அடிச்சு தூள் கிளப்புவாங்க. அவர் எங்க இருப்பாருன்னா அவரு ஜல்ஜா கூட ஜல்சா பண்ண ஒரு விஷயம் வரும், அதுக்கு இவங்க கோவப்படுவாங்க. அதெல்லாமே தியேட்டர்ல கிளாப்ஸ் தான். எல்லாம் முடிச்சு மறைச்சி வச்ச இடத்த கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதை கண்டுபிடிக்க போகும்போது ஒரு காமெடி கூடவே நம்ம டிராவல் பண்ற மாதிரி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சோன்னா மொத்த எடுத்து போட்டோடனே கவுண்ட் பண்ணும்போது இவ்வளவு விஷயம் கொள்ளடிச்சிட்டீங்களான்னு போட்டு எல்லாம் லிஸ்ட் எடுத்தோன்னே கையெழுத்து போட சொன்னே ஒரு ஒரு ஒத்துக்கிறோம் வாக்கு ஒப்புமோ, அதாவது எங்க வீட்டில் தான் இது இருந்து சொல்ற ஒரு சின்ன ஒப்புகை பண்ற மாதிரி மிரட்டுறதுக்காக ஒரு கையெழுத்து வாங்கிட்டு அதை தான் என் கல்யாணின்னு போட்டிருப்பாங்க. இது அப்படியே வினுச்சக்ரவர்த்தி சார் கொண்டு போயிட்டு நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும்னு ஏதோ பிளே பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் பண்ணுவாரு. அப்படி பேசும்போது பேப்பரை படிச்சு வாயில போட்டு துண்டுவாரு. பண்ணிட்ட உடனே ஒரு விஷயம் பண்ணுவாரு. அது இன்னைக்கு ஒரு ஃபேமஸ். அந்த சீன் பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்கும். இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவேன்னு இது இவங்க ரெண்டு பேரும் ஏய் ஜவால கடிக்கிற ரஜினி சார் வழக்கம் போல அந்த மேஜிக் பண்ணுவார் இல்லையா, அப்படி பண்ணிட்டு அந்த சீட்டை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் அப்படி சூப்பரா அந்த சீன் பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்ணுவேன், அந்த ரெண்டு பேரும் இடிச்சு இடிச்சு டான்ஸ் ஆடுறதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் தியேட்டர்ல. இப்படிலாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்த படம் குரு சிஷ்யன். முடிஞ்ச உடனே இவங்க கரெக்டா அந்த வீட்டுக்கு போறதுக்காக அந்த வில்லன், பெரிய வில்லன் ரவிச்சந்திரன் சார், முன்னாள் கதாநாயகன், அந்த சீனியாரிட்டி சொல்றேன், அவர் இந்த படத்துல வில்லன் நடிச்சிருப்பாரு. சூப்பரா நடிச்சிருப்பாரு. பணம் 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 பேராசை, எப்படியாவது பணத்தை அடையணும், அது ஒரு பவர்ஃபுல்லா இருக்கணும்ன்ற ஒரு வெறித்தனமா பண்ற விஷயம் தான். அதுல ஒரு பிளாஷ்பேக் வரும். என்னன்னா எல்ஐசி நரசிம்மன் கதாபாத்திரம் ஆறிலிருந்து அறுபது படத்தில் தம்பியா நடிச்சவர். இதுல பிரபு சார் அப்பாவை நடிச்சிருப்பார். உயர்ந்த, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஐ அபிஷியல், அவங்க கிட்ட வேலை செய்யறவங்க செந்தாமரை சாரும் வினு சக்கரவர்த்தி கதாபாத்திரமும். செந்தாமரை சார் பையன் தான் மனோகர் பாண்டியன் கேரக்டர் சொன்னேன் இல்லையா, இவங்களும் ஒரு கனெக்ஷன் வந்துட்டே இருக்கும். மாஸ்க் ஒன்று போட்டுட்டு பிரபு சார் அவங்க அப்பாவை கொலை பண்ற மாதிரி இது ரவிச்சந்திரன் தான் பண்ணது. இப்படி சொன்ன உடனே பிரபு சின்ன வயசுல ஒரு கனவு வரும், அப்பா அப்பான்னு கத்தி அம்மா அம்மான்னு கத்தி அந்த ஷூட்டிங் விஷயம் ஞாபகம் வந்து இது எல்லாம் ஒண்ணு சேரும்போது செந்தாமரை பார்த்து இதை எங்க அப்பாவை கொண்டு உடனே அவர் அப்பா சொல்லுவார், நான் இல்லப்பா அந்த மாஸ்க் போட்டு சொன்னது அவர் தான். அதே வீட்டில் தான் ரவிச்சந்திரன். ஏன்னா தமிழ் சினிமா வழக்கம் போல வேற வழியில நகைச்சுவை படம் என்றாலும் இது ஒரு விஷயம் உள்ள வரும், சீரியஸ் படத்துலயும் உள்ள வரும். ஏற்கனவே நம்ம படத்தை சொல்லியிருக்கோம், இன்னும் நிறைய படம் இருக்குது அந்த விஷயம் சொல்றது. தங்க புதையல், பல வருஷத்துக்கு முன்ன ஒரு தங்க புதையல் காணாம போச்சு ஒரு இடத்துல, அது நம்ம ஊர்ல ஒரு இடத்துல, அதை தெரிஞ்ச ஒருத்தன் வந்திருக்கான். அது யாருன்னா கே நட்ராஜ். அவர் வந்துட்டு அந்த படத்துல எல்லா சென்டிமெண்ட் எல்லாருக்கும் ஒரு கனெக்ஷன் சூப்பரா இருக்கும். அவரும் சக்சஸ் ஃபார்முலா, இவங்கெல்லாம் இருந்தா படம் ஹிட் ஆகுன்ற மாதிரி அவர் தான் அவர் தேடி போகும்போது ஒரு கேம் ஆகிட்டு வினுச்சக்கரவர்த்தி கெட்ட போலீஸ், செந்தாமரை நல்ல போலீஸ் அப்படின்னு காட்டுறதுக்காக இப்படிலாம் நடக்கிற வில்லன் குரூப் ராதா ரவி சார் ரவிச்சந்திரன் அவங்க குரூப். இங்க சோ வந்து அவங்க கூடவே இருந்து அரசியல் டைலாகும் பேசுவார். ஆனா வில்லன் மாதிரி தான், ரொம்ப நல்லவனு கிடையாது, ரொம்ப கெட்டவன் கிடையாது, வில்லத்தனம் பண்ற ஒரு அவங்களுக்கு ஐடியா கொடுக்குற ஒரு அந்த ஒரு போஸ்டிங்ல இருப்பார். ராஜச்சந்திரன் சொல்லுவாங்க அரசவையில இருந்தா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கூடவே இருந்து தப்பு பண்ண மாட்டாரு. அது அவங்களுக்கு தப்பு பண்ணாம நல்லவங்களுக்கு தப்பு பண்ற மாதிரி ஐடியாலாம் கொடுத்துட்டு ஒரு விஷயம் பண்ணுவார். அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கிளைமேக்ஸ்ல கிடைக்கும், அதையும் கரெக்டா சொல்லியிருப்பாங்க இந்த படத்துல. இப்படி போன உடனே எப்படிலாம் போய் அவங்களை கண்டுபிடிச்சு கொடுக்கணுன்றது தான் சொல்யூஷனு. இது நடுவில் ரவிச்சந்திரன் சார் பொண்ணு ஒரு கதாபாத்திரம் சீதா, அழகா இருப்பாங்க, அற்புதமா ஒரு நடனம் பாட்டு, பிரபு சார் டூயட் பாட்டு எல்லா இடத்துலயும் இட்டு வா வா வஞ்சி இளமானே, அந்த லைன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த லைனுக்குள்ள ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ரொமான்ஸ், அதுக்குள்ளுக்குள்ள அந்த சின்ன சின்ன அர்த்தங்கள் நீங்க கவனிச்சா தெரியும். எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு அது, நான் சொல்லல, அந்த லைனை கவனிச்சு பாருங்க, அந்த லைனுக்குள்ள அவ்வளவு அர்த்தம் இருக்கு. ஒரு ஆண் பெண் சேர்ந்து பாடும்போது ரொமான்ஸ்ல காதல்ல ஒரு அந்த ஒரு சந்தோஷத்துல என்னவோ அதெல்லாமே அதுல அமைஞ்ச பாட்டு தான் அது உள்ளுக்குள்ள. அதுதான் பாடலாசிரியர் திறமை, அற்புதமா இருக்கும் அந்த லைனு. பாட்டு சூப்பர் ஹிட். இவங்களை லவ் பண்ணும்போது எப்படி பண்றது, குதிரை சேசின்னு ஒரு காமெடி வரும், அதெல்லாம் டைலாக் சொல்றதை விட படத்துல பார்த்தா அவ்வளவு நல்லா இருக்கும். அப்புறம் ரஜினி சார் தனியா அவர் வந்து ஒரு லேடி அட்டாக் பண்ற மாதிரியும் ஒரு தப்பான விஷயத்துக்கு அவங்க ஜெயிலுக்கு போற மாதிரியும், அங்க பார்த்தா கௌதமி இந்த படத்துல தான் அவங்க அறிமுகம். அவ்வளோ அற்புதமா நடிச்சிருப்பாங்க. கடமை தவறாத காவல்துறை அதிகாரியா ரஜினி சார் அரெஸ்ட் பண்ணி உள்ள போறது, அப்போ ஒரு மேஜிக் பண்ணி தான் நிரபராதி ப்ரூவ் பண்ணி அவங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன் வந்து லவ். அவங்ககிட்டயும் தப்பா தான் இங்கிலீஷ் பேசுவார். அதுதான் அங்க ஒரு அந்த ஒரு அதெல்லாம் கவலைப்பட மாட்டாரு. போலீஸா இருந்தாலும் தப்பான இங்கிலீஷ், அந்த ஜாலி அவங்களுக்கு அப்படி போகும். இவர் பிரபு சார் கதாபாத்திரம் லவ் மேட்டர்னு குரு சும்மா இருப்பாரா, சின்ன சின்ன கலாச்சாரம் அவங்களும் ஜாலியா போகும்போது ஒரு சாங் வரும். அந்த சாங் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எங்க அப்பெல்லாம் வானொலி தானே நமக்கு துணை, பொழுதுபோக்கு. வாரத்துல 3 நாள் இல்ல அதிகமோட இருக்கலாம், நான் கேட்டதுக்கு கம்மி தான், கிராமத்துல தான் அப்ப இருந்தேன். இந்த பாட்டு ஒலிச்ச அந்த ஒரு டைம் இல்லை. இன்னொன்னு விழா காலத்துல இந்த கூம்பு ஒடியில ரேடியோ பெருசா ஆன் கட்டி அந்த இதில் குரு சிஷ்யன் எல்லா பாட்டும் வரும். இந்த பாட்டு வந்தா தனி ஸ்பெஷல் அதுக்கு. அப்படிதான் கொண்டாடும் இந்த பாட்டையும். அங்கு எங்கையா அங்கு எங்கையா தங்கடு தத்தான் தங்கடு தத்தான் தந்தா. கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன் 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 காதல் நோய கண்டுபிடிச்சேன் சிஷ்யா சிஷ்யா இது சரியா சரியா. அப்படி அவ்வளோ லைனு ஈஸியா பாடலாம். பாட்டு விரும்புறவங்க ஒரு வாட்டி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மனசுல நின்னும். அப்படியே மனசுல நின்ன பாட்டு தான். அப்பெல்லாம் எங்களுக்கு டேப் எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி கேட்கற பாட்டு வச்சு பாட்டு தான் அவ்வளோ ஜாலியா இருக்கும். டான்ஸ் மட்டும் ரெண்டு பேரும் சூப்பரா லைட்டா, பிரம்மாண்டம்லாம் கிடையாது, யதார்த்தம் தான். ஒரு பார்க் மாதிரி இடம் தான். அதுல எளிமையா என்னென்ன பண்ணமோ அந்த கனவுல கௌதமி அவங்க வந்து அந்த கதாபாத்திரம் வந்து போவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மாறி மாறி போகும்போது சூப்பரா இருக்கும். இந்த பாட்டு முடியும் போது இவரு ரிப்பீட் அடிப்பாரு. இவர் கண்டுபிடிச்சிடுவாரு, குரு மனசுல லவ் வந்துருச்சு, அந்த பொண்ணு யாருன்னு கேட்கும்போது அது அப்புறம் தான் கேட்பாரு. அதுவும் காமெடியா இருக்கும். இவர் பாடுவார் ஒரு லைனு, கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் குருவே சொல்லிட்டு ஒரு சூப்பரா இருக்கும் பாட்டு. அந்த பாட்டு சூப்பர் ஹிட். கடைசியில யார் குருவே லவ்வர் சொன்னோன்னே லத்தியோட சுத்திட்டு இருக்கு அப்படின்னு. அதாவது ஒரு போலீஸ்கார் கேரக்டர் அப்படி சூப்பரா சொல்லுவாரு. அந்த லவ் மேட்டருக்கு லவ் ஒத்து வைத்து ஒரு காமெடி நடக்கும். அதுவும் சூப்பர் ஹிட் பாட்டு. இந்த படத்துல அனைத்து பாடலும் வாலி அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த ஒரு பாட்டு மட்டும் இசைஞானி எழுதியிருக்காரு. இந்த பாட்டு சூப்பர் ஹிட். அதாவது ஒரு லவ், ஒரு திருடன் அந்த கதாபாத்திரம் ஒரு காவல்துறை அதிகாரி லவ் பண்ணா என்ன நடக்கும், அதுக்கு என்னென்ன கேம் பண்ணி அவர் சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னும் போது ஒரு பார்க்ல வந்து ஒரு சின்ன ஒரு பொம்மையை எடுத்தாந்துட்டு அது ஒரு புடவை மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு அதுல கொஞ்சம் மாதிரி வரும். ஒரு பொசசிவ்னஸ் வரணும், அப்பதான் அது உண்மையா பொய்யான்ற மாதிரி. அதே மாதிரி அந்த கதாபாத்திரம் வந்து அந்த தூக்கி போட்டு கோவத்தை காட்டணும்னு ஒரு பாட்டு. அதுதான் ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இங்கு என்ன வேண்டும் அப்படின்ற மாதிரி பாட்டு. பாட்டு லைன் சூப்பரா உட்கார்ந்த லைனு மெட்டு அந்த ரெண்டு பாடுறது மனோஜ் சார் பாடியிருப்பாரு, அவ்வளோ இட்டு. அந்த பாட்டு முடிஞ்சது ஆஸ் யூசுவல் அவங்க இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இது நடுவுல இன்னொரு காமெடி என்னன்னா, சீதா அவங்க கேரக்டர் வந்து ரவிச்சந்திரன் பொண்ணு, சித்தப்பா வந்து ராதாரவி கேரக்டர். என்ன ஒருத்தன் துரத்திட்டே வரான், பிரபு சார் லவ் பண்ணும்போது இம்சை பண்ணோன்னே அதுக்கு ஒரு அடியாளை வச்சு நான் கலெக்ட் பண்றேன், அவர் மிரட்டுறேன்னு சொன்னோன்னே அதுக்கு யாருன்னா மாறு வேஷம் ரஜினி சார் போவாரு. அந்த கெட்டப் அவ்வளோ பெருமையா பேசப்பட்டது.
ஒரு சின்ன தொப்பி ஸ்டைலா ஒரு கண்ணாடி வேஷ்டி துண்டு மாதிரி ஜிகினா கலர்ல ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி உட்காந்து இந்த கழுத்துல வந்து ஒரு கரத்தை பெல்ட் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பெல்ட் போட்டுட்டு ஒரு பேர் ஒரு டிஃப்ரெண்டா வச்சுட்டு வருவாரு. அது பேர் சூப்பரா இருக்கும். அதை வச்சுட்டு அவரே அடிச்சு காட்டுவார், இப்படிலாம் அடிச்சு காமிச்சேன், இப்படிலாம் அடிச்சு காமிச்சேன், அதுவும் நகைச்சுவையா இருக்கும். அப்பா என்ன மட்டும் அடிக்கிறேன் அவன் அடிக்க மாட்டேன்னு கேட்கும்போது அது ஒரு காமெடி வரும். அப்புறம் இவரை பிளாக் பண்ணி தான் இது பண்ணாங்க, வேற வழி இல்லைன்னு தன் தோல்வி ஒத்துக்கிட்டான். ஆனால் காமெடி தானே அப்படின்னு சொல்லி அதெல்லாமே தியேட்டர்ல அவ்வளோ கிளாப்ஸ் வந்த சீனு. ரஜினி சார் மாறு வேஷம் என்ன போட்டாலும் படத்தை ஹிட்டுன்றதுக்கு ஒரு ஃபார்முலா, அதுவும் இந்த படத்துல ஹிட்டு. இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் அதிக படங்கள் இயக்கிய ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அதுல இந்த படமும் ஒன்று, அதுவும் சக்சஸ். இந்த படத்துக்கு முக்கியமா ஒரு விஷயம் பேசப்பட்டது என்னன்னா, முதல்ல 10 நாள் தான் ஒரு கால் ஷீட் கொடுத்துருக்காரு. இல்ல பத்தாது இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொன்னா 25 நாள் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போயிட்டு அவர் சொன்ன அந்த கணக்குக்குள்ளேயே 2 நாள் முன்ன படத்தை முடிச்சதால ரஜினி சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப பிரமிச்சு போய், அஸ் தெரியும் எஸ்பி சாரோட ஃபாஸ்ட் என்ன பர்ஃபெக்ஷன் என்னன்னு, மீதி 2 நாள் அவர் வந்து ஷூட்டிங்ல கலந்துக்கிட்டாரு. அந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த படத்துல அடிக்காதான் சினிமாக்கு எந்த அளவுக்கு டெடிகேஷன், அந்த லவ்வபிள் ஒரு நம்ம செய்த தொழில் எந்த அளவுக்கு இது இருக்கணும் அப்படின்றதுலயும் இது ஒரு விஷயம் அடங்கி அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. சென்டிமெண்ட் பஞ்சு அருணாசலம் அவங்க குரூப் PAR productions இவங்க எல்லாம் சேர்ந்தாலே அந்த டீம் சேர்ந்தாலே ஒரு சக்சஸ்னு ஒரு இதுல இருந்தது. அப்படி வந்து ஹிட்டான படம். அடுத்து கிளைமேக்ஸ் போனோம்னா அந்த புதையல் மேட்டர் இதுல வந்துடும். அங்க போய் இன்வெஸ்டிகேட் அந்த ஒரு தேடல் அது நல்லா இருக்கும். செட்டு தான், ஆனா செட்டுன்ற மாதிரி தெரியாம நமக்கு இப்ப தெரியும். அப்பெல்லாம் நமக்கு பிரமிப்பு தானே, ஒரு மலை குகை, அந்த கல்லு நவுறது, ஒரு அமுக்குனா ஒரு பட்டன் அமுக்குனா ஓப்பன் ஒரு சவுண்டு வந்து வித்தியாசமா தெரியுது, கோல்டு பிஸ்கட்டா கொட்டுறது. அப்ப சோசார் சூப்பரா ஒரு காமெடி பண்ணிருப்பாரு. இவர் பண்ண தப்பெல்லாம் சொல்லிட்டு ரஜினி சார் பிரபு சார் அடிக்கும்போது அவர் கேரக்டர் சொல்லுவார், இவ்வளவு அக்கிரமம் பண்ணிட்டீங்களா, நான் தனியா போறேன், பங்கு கொடுத்துருங்க முதல், அதெல்லாம் முடியாது, எல்லாருமே அரெஸ்ட் ஆகணும்னு சொல்லும்போது ராதாரவி கேரக்டர் வினுச்சக்ரவர்த்தி தனியா வந்துட்டு துப்பாக்கியில மிரட்டுற மாதிரியும், அப்ப அவங்க கிட்ட சொல்லுவாரு, நான் வந்து உங்க கட்சிக்கு வந்துடுறேன், கட்சி தவறு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் சுயநலத்துக்காக கட்சி மாறுற விஷயம் அதையும் அங்க பஞ்ச் கொடுத்துருப்பாரு. அப்படி மாறன்னு சொன்னா முதல் கொண்டு உனக்கு தான் வினுச்சக்ரவர்த்தி பதில். அந்த கவுண்ட் சூப்பரா இருக்கும் அதுன்னு சொல்ல வந்தேன். ஆஸ் யூஷுவல் ஃபைட் முடிஞ்ச உடனே தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், இவங்க 2 பேர் ஜோடி ஒன்று சேரும். இது நடுவில் சீதா அவங்களுக்கு ஒரு பாட்டு, உத்தம புத்திரி நானுன்னு, அந்த பாட்டு சூப்பர் ஹிட்டு. ஒரு மது அருந்தி விட்டு ஒரு ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு, அப்பாவுக்கு பிடிக்காது, இவங்களுக்கெல்லாம் அந்த ட்ராக்கை மாத்துறதுக்காக வரும். அந்த பாட்டு இந்த படத்துல ஹிட்டு. ஏன் சொல்ல வந்தேன்னா, ஜெயிலில் ஆரம்பிச்ச பாட்டு, லவ் பாட்டு, அப்புறம் குரு சிஷ்யனுக்கு ஒரு பாட்டு, பிரபு சாருக்கு தனி ஒரு பாட்டு, அப்புறம் இந்த பாட்டு, இப்படி இசையும் அந்த ஒரு ஹிட்டு கொடுக்கணும், மியூசிக்கல் ஹிட் கொடுக்கணும். அவ்வளோ சிற அற்புதமா ஒரு கமர்ஷியல் மசாலா படத்துல, நகைச்சுவை படத்துல, ஒரு ரீமேக் படத்துல இவ்வளவு விஷயம் அமைஞ்சதெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு என்னைக்குமே சிறப்பு. குரு சிஷ்யனுக்கு என்னைக்குமே உச்சம். அந்த குருக்கு அப்படி ஒரு இடம் இருக்கும். சிஷ்யர்களா ரசிகர்களா நம்மளாம் பார்த்து சந்தோஷப்படலாம். மீண்டும் சந்திப்போம்.